நம்ம நிற்கிறத சுற்றி பார்த்தீங்களா? சுற்றி பாருங்கள், அப்படியே நெல் வயல், அருமையான தோட்டம், இயற்கையான எழில் சூழ்ந்த இடம். பக்கத்தில் கொஞ்சம் தூரத்தில் ஊர், வீடு. அவ்வளோ வீடுகளுக்கு பக்கத்தில் அப்படியே தார் ரோட்டு மேலே ஒரு ரோடு பேஸில் ஒரு நெல் விவசாயம் பண்ணக்கூடிய ஒரு விவசாய இடம் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. நிறைய நண்பர்கள் வந்து விவசாய இடத்தை வாங்கணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா விவசாய இடத்தை எங்கே வாங்குறது, யார்கிட்ட கேட்குறது, ரோடு பேஸாக கிடைக்குமா, அந்த குழப்பத்திலே இருந்திருப்பீங்க. அப்படின்னா அந்த குழப்பத்துக்கு இந்த வீடியோவில் விட கிடச்சிரும். இப்போ நம்ம நிற்கிறது பக்கத்தில் இந்த கிணறுக்கு பதிலாக தண்ணி மேலே வரைக்கும் கிடக்கு பாருங்க. இந்த கிணத்து பங்கு தான் விலைக்கு வந்திருக்கு. 80 சென்டு, 80 சென்ட்டுங்க. இங்கே அப்படியே இருந்து இங்கேருந்து தென்னையிலேருந்து ஆரம்பிச்சு அந்த பக்கம் வாழை போட்டுருக்கு பாருங்க. அந்த வாழை வர்ற வரைக்கும் நம்ம இடம்தான். ரோடு முகப்பு கிட்டத்தட்ட 250 அடி 200 அடிக்கு மேலே வருதுங்க. நீளம் அங்கே வரைக்கும் இருக்குது. ஏன்னா இந்த ஃபுல்லாக நெல் போட்டிருக்காங்க. முன்ன வந்து தென்னை கிடக்குது, தனி கிணறு நமக்கு. அது போக அந்த பக்கம் கிணத்துலேயும் நமக்கு கொஞ்சம் பங்கு உண்டு. அது நம்ம இந்த கிணறே ஃபுல்லாக இருக்கனால தேவைப்படாது. ரோட்டு பக்கத்துலேயே இருக்குது. இங்கேருந்து ஊர் ஒரு 500 மீட்டரில் இருக்குது. கூப்பிட்ட தூரத்தில் வேலையாட்கள் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தால ஒரு 100 மீட்டரில் உங்களுக்கு மளிகை கடை, டீ கடை எல்லாமே இருக்குது. வேலையாட்களுக்கு எல்லாம் பொருட்கள் வாங்கினா வாங்கிக்கலாம். இவ்வளோ வசதிகளோட ஒரு இடத்த கொடுத்துருக்கேன். விவசாயம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு மட்டும்தான் கண்டிப்பாக அந்த வீடியோ உபயோகரமாக இருக்கும். சார் இதில் வந்து நான் டிடிசிபி லேஅவுட் போடலாமா சார் அப்படின்னா அங்கே வராதிய. விவசாயம் பண்ணுறவங்களுக்கு இடம், விவசாயம் பண்ணணும், நெல் போட போகிறேன், கத்திரிக்காய் போட போகிறேன், வெண்டை தக்காளி போட்டு விவசாயம் பண்ண போகிறேன், இயற்கை விவசாயம் பண்ண போகிறேன்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது. தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்பில் வாங்க, லொக்கேஷன் அனுப்பி விட்றேன். பிடிச்சிருந்துன்னா ஃபர்தராக நம்ம டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். இந்த தோட்டத்தில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு 100 மீட்டருக்கு முன்னாடி தான் ஊர்கள் இருக்குது. 100-200 மீட்டருக்கு முன்னாடி தான் ஊர்கள் இருக்குது. நம்ம இடம் வந்து தார் ரோட்டு மேலே அமைஞ்சிறதுனால முன்னாடி எல்லாமே தென்னந்தோப்பெல்லாம் இருக்குது. உள்ளேயும் ஃபுல்லாக தென்னந்தோப்பு. அந்த பக்கம் பாருங்க, ஃபுல்லாக தோப்புகளாக மாற்றிருக்காங்க, தென்னந்தோப்பாக மாறிடுச்சு. இது ரோடு பேஸ்லேயே இருக்கிறதுனால இதில் தேவைப்பட்டால் சிம்பிளாக ஒரு ஃப்ரண்ட்டில் ஒரு சின்ன ஒரு வீட்டை கட்டிக்கிட்டு ஒரு 2 சென்ட் 3 சென்ட் வீட்டை கட்டிக்கிட்டு கூட அப்படியே பின்ன வரைக்கும் நீங்கள் நெல் விவசாயம் பண்ணிக்கிட்டு தக்காளி கத்திரிக்காய் வெண்டைன்னு உங்களுக்கு என்ன தேவை விவசாய பொருட்களை வச்சுக்கிட்டு அப்படியே ஃபார்ம் ஹவுஸ் தோட்டத்தோடு இருந்துக்கலாம். இங்கேருந்து குற்றாலம் கரெக்டாக 13 கிலோமீட்டர். கரெக்டாக குற்றாலங்கிறது 13 கிலோமீட்டர் லொக்கேஷன் பின் பண்ணி விட்றேன், பார்த்துக்கிடுங்க. இவ்வளோ வசதிகளோட இவ்வளோ தண்ணி வசதியோட ஒரு செழிப்பாக கொண்டு வந்திருக்கேன். அந்த பக்கம் ஃபுல்லாக பாருங்கள், கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் நெல் வயல் தான். கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் நெல் வயல் தான். இவ்வளோ செழிப்பாக இருக்குது இந்த ஏரியாவில். அதில் ஒரு 300 மீட்டரில் ஃபுல்லாக வீடுகள் இருக்குது. ஜூம் பண்ணி வீடுகளை காமிங்க. அவ்வளோ தூரத்து வரைக்கும் ஃபுல்லாக ஊர், நிறைய வீடுகள் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 1000 வீடுகளுக்கு மேலே இருக்குது. இந்த மெயினான ஊர்களுக்கு மத்தியிலே இது அமைஞ்சிருது. உங்களுக்கு காரு, லாரி, போக்குவரத்து வசதிகள் எல்லாமே பண்ணுறதுக்கும் நம்ம இடத்துக்கு வர்றதுக்கு தார் ரோடு வசதி இருக்குது. அதனால் ஃபார்ம் ஹவுஸாக கட்டி இருக்க போகிறேன், இதில் வீட்டை கட்டி நான் இங்கே விவசாயம் பண்ணி இங்கேயே குடியிருக்க போகிறேங்க அப்படின்னாலும் செட் ஆகும். அதுக்கும் ஏற்ற இடம் தான். நீங்கள் உள்ளே வந்து ஒரு ஆடு வளர்க்க போகிறேன், கோழி வளர்க்க போகிறேன், என்ன வேணாலும் போட்டுக்கலாம். ஏன்னா ரோட்டு மேலே இருக்கிறதுனால வழித்தடம் முடிச்சா தனி கிணறு ஆகி போயிருது. அதனால் வந்து பங்கு கிணறுக்கும் பஞ்சாயத்து இல்லை. 80 சென்ட் இருக்குது. அதுக்கு வந்து ஆயில் மோட்டர் சர்வீஸு. நமக்கு பக்கத்து கிணத்துல ஏற்கனவே பங்கு இருக்குன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, அந்த கிணத்துல உங்களுக்கு ஃப்ரீ மோட்டர் சர்வீஸ் இருக்குது. தேவைப்பட்ட தண்ணி அங்கேருந்து எடுத்துக்கலாம். இது ஒரு தனி கிணறு இதுக்கு பங்கு. அது போக பக்கத்தில் ஒரு கிணத்துல பாத்தியம் வருது, அது வந்து உங்களுக்கு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. அங்கேருந்து எடுத்துக்கலாம், இதுலேருந்து எடுத்துக்கலாம்.
நல்ல வசதிகள் இருக்குது. இதை விட ஒருத்தவங்க மெயினான லொக்கேஷனில் உங்களுக்கு இடம் சொல்ல மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். சுற்றிலும் தார் ரோடு தான். அந்த பாதை தார் ரோடு பாதையில் நிற்கிறோம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.